வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக அதே நேரத்தில் டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு கீரை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கீரைங்கும்போது பெரும்பாலும் நமக்கு அந்த கீரையை ஆஞ்சி எடுக்கிறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அதை சமைச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது கீரை பொரியலா அல்லது பீட்ரூட் பொரியலாங்கிற டவுட் வரும். அந்த அளவுக்கு இது நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கீரை ஒரு கட்டு மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கலாம். இந்த மாதிரி த இலைகளை தனித்தனியாக நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது இலைகளோட பின்பக்கம் கொஞ்சம் பார்த்துக்கணும். உள்ளே ஏதாவது பூச்சி கீச்சி இருந்ததுன்னா அந்த இலையை தூக்கி போட்டுடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஆஞ்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தாராளமாக தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். ரெண்டு மூணு முறை அலசிக்கலாம். அலசினதை பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரியட்டும். அடுத்ததாக சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் நிறையா போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கலாம். முழுசாக வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா கீரை போட்டதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா தான் வதங்க போகுது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். எப்போவுமே கீரையை நம்ம அலசினதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். அப்போ தான் அதில் உள்ள சத்துக்கள்லாம் போகாது. கட் பண்ணிட்டுலாம் அலசக்கூடாதுங்க.
இப்படி மெதுவாக கீழ்ப்பக்கத்தை மேலேயும் மேல் பக்கத்தை கீழேயும் நம்ம கிளறி எடுக்கும்போது எல்லாம் தண்ணியெல்லாம் ஈவனாக வெளியில் வந்து எல்லாம் சுண்டி வரும். இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், அதிகம் போட்டுறக்கூடாது. உப்பு போட்டு கிளறும்போது இன்னும் கீரை கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்து நல்லா ஈஸியாக வதங்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு வதங்கிருச்சு. இப்போது நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாய் தூள் தேவையான அளவு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த கீரையை பருப்பு போட்டு கூட நீங்கள் கூட்டு வைக்கலாங்க. எப்படி செஞ்சாலும் இது நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா கீரை வெந்து வந்துட்டுருக்குது. இப்போ தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து அதிகமாக கிளற வேண்டாம். அவ்வளோதாங்க, கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.